பெங்களூரில் நடைபெற்ற தேசிய அளவிலான குதிரையேற்ற போட்டியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் 13 பதக்கங்கள் பெற்று அசத்தல். கோவை காளப்பட்டி டெக் பார்க் அருகில் கோவை ஸ்டேபிள்ஸ் என்ற குதிரை பயிற்சி மையம் நடைபெற்று வருகிறது. இந்த மையத்தில் உள்நாடு மற்றும் வெளிநாட்டு ரகங்களை சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட குதிரைகள் உள்ளன. இங்கு 60க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயிற்சி பெற்று வருகின்றனர். இந்நிலையில் அண்மையில் 2023ஆம் ஆண்டுக்கான NEC Film and Junior Equestrian Championship போட்டிகள் பெங்களூரில் நடைபெற்றது. இதில் கோவை ஸ்டேபிள்ஸ் பள்ளியைச் சேர்ந்த ஆராதனா, ஆனந்த், ஹர்ஷித் உள்பட 11 மாணவர்களும் மற்றும் 13 குதிரைகள் கலந்து கொண்டனர். இவர்களுடன் கோவை ஸ்டேபிள்ஸ் பள்ளியைச் சேர்ந்த செந்தில்நாதன், ஸ்ரீராம், சண்முகம் ஆகிய பயிற்சியாளர்களும் உடன் சென்றனர். ஷோ ஜம்பிங், டிரேசேஜ், ஈவெண்டிங் என்ற மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற போட்டிகளில் கோவை ஸ்டேபிள்ஸ் பள்ளி மாணவர்கள் ஷோ ஜம்பிங் பிரிவில் கலந்து கொண்டு இரண்டு தங்கப் பதக்கங்கள், நான்கு வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் ஏழு வெண்கலப் பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளனர்.
Good evening all. இங்க ஒரு ப்ரெஸ் டீம் இங்கே welcome பண்ணுறதுல we are very happy. இப்போ மெயினாக இந்த மீட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்க தேசிய அளவிலான ஈக்வெஸ்ட்ரியன் ஸ்போர்ட்னு சொல்லுவோம். அந்த குதிரையேற்ற போட்டியில் நம்ம riding school, Kovai Stables riding school சேர்ந்த உங்களுக்கு 12 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காகவும் ப்ளஸ் வந்து அவங்கள ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுக்காக தான் இந்த மீட் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த காம்படிஷன் பார்த்தீங்கன்னா இந்த December last month 22nd to 28 உங்களுக்கு பெங்களூர் நடந்துச்சு. ஸோ இந்த மீட் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் லெவல் மீட். ஸோ இப்போ உங்களுக்கு ஓவரால் இந்தியாவில் இருக்க எல்லா ஹார்ஸ் ரைடிங் ரைடர்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக வருவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ கேட்டகரியில் வந்து காம்படிஷன்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஷோ ஜம்பிங், ட்ரெஸ்ஸாஜ், ஈவெண்டிங் சொல்லுவோம். இப்போ நம்ம குழந்தைங்க வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வந்து ஷோ ஜம்பிங். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து ஜூனியர் நேஷனல்ஸ். இது உங்களுக்கு ஏஜ் வந்து 10ல இருந்து 21 இருக்கிற குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இதில் ஃபோர் கேட்டகரிஸ் இருக்கு. இதில் ஃபர்ஸ்ட் த்ரீ கேட்டகரிஸ் நம்ம குழந்தைங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு உங்களுக்கு டோட்டலாக வந்து 13 மெடல் வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சவுத் இந்தியன் லெவல்லையே we are the leading medal scorers.